நல்ல தொண்டர்கள் யோசிக்காமல் வாக்களிக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் திமுகவுக்கு கூட போடுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. அதிமுகவுக்கு போடுங்க, பிஜேபிக்கு போடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க, எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் கண்மூடித்தனமாக போடாதீங்க ஓட்டு. நான் வாழையடி வாழையாக திமுக, நான் வாழையடி வாழையாக அண்ணா திமுக, நான் வாழையடி வாழையாக பிஜேபி, நான் வாழையடி வாழையாக எங்கள் தாத்தா முப்பாட்டிலேருந்து காங்கிரஸு அப்படின்ட்டு ஒரு நாளும் தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. ஏன்னா அந்த காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு, எல்லாமே மாற்றத்திற்கானது. நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி பண்ணி எந்த கட்சி நல்லது செய்யும், எந்த கட்சி இது வரைக்கும் நல்லது பண்ணியிருக்கு அப்படின்ட்டு நீங்கள் யோசனை பண்ணி தான் வாக்களிக்க வேண்டுமே ஒழிய, மற்றபடி உதயநிதி வந்தார், எங்கள் கடையில் கேழ்வரகு கூழ் குடித்தார், அதனால் நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ற முடிவெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க. அது வந்து அற்பத்தனமானது. அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் வந்தார், எங்கள் வீட்டில் டீ குடித்தார், அதனால் நாங்கள் வந்து அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு அந்த வீட்டுக்காரர் நினச்சாலும் அதுவும் வந்து அற்பத்தனமானது தான். அதுவும் ஒரு அறியாமை தான். இன்றைக்கி அரசியல்வாதி வருவாங்க, உங்களை கட்டி பிடிப்பாங்க, உங்கள் காலில் விழுவாங்க, பாசமாக பேசுவாங்க, எல்லாமே செய்வாங்க, பணம் கூட கொடுப்பாங்க. ஆனால் வருங்காலத்தில் நம்ம சந்ததிக்கு, வருங்காலத்தில் நம் மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் உரிமை குரல் கொடுக்குறாங்களோ, இந்த மண்ணையும் மக்களையும் யார் காப்பாற்ற நினைக்கிறார்களோ அவங்கள தான் நம்ம தேர்ந்தெடுத்து நாம் வாக்களிக்கணும். யோசனை பண்ணுங்கள், யார் நல்லது பண்ணுவாங்க, யார் எப்படி என்ன ஏதுன்னு யோசனை பண்ணி போடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஆனால் வாக்களிக்க வேண்டியது ஒவ்வொருவருடையும் ஜனநாயக கடமை. வாக்களிக்காமல் போகிறது நம்ம இறந்து போகிறதுக்கு சமமானது. அதனால் யாரும் வாக்களிக்காமல் இருக்காதீங்க. வாக்களிங்க, நல்ல கட்சிக்கு வாக்களிங்க. நல்ல கட்சிக்கு வாக்களிப்பது நாட்டு நலனை மேம்படுத்தும், நாட்டு மக்களையும் மேம்படுத்தும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.